ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி மூணில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட படத்தில் கதிர் ஏசெட் ஆனது பிஏடி மற்றும் டிசிபியின் இருசம வெட்டி எனில், ஃபஸ்ட்டு கொஷின் முக்கோணம் பிஏசி சர்வசமம் முக்கோணம் டிஏசி சர்வசமம்னு சொல்கிறாங்க. அப்போ இது எந்த கொள்கைப்படி வருதுன்னு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இந்த படம் கொடுத்துக்கிறாங்க. ஏபிசி ஒரு முக்கோணமும் ஏடிசி ஒரு முக்கோணமும் சமம். அப்போது இதுக்கு சென்டர் பகுதி பார்த்தீங்கன்னா ஏசெட். அப்போது முக்கோணம் பிஏசி மற்றும் முக்கோணம் டிஏசி இல் அப்போ கோணம் பிஏசி சமம், இது பாருங்கள், பிஏசியும் டிசிஏவும் டி டிஏசின்னு வரும். ஃபஸ்ட்டு கோணம். ரெண்டாவது கோணம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் பிசிஏவும் டிசிஏன்னு வரும். அப்போது பிசிஏ சமம் டிசிஏ. அப்போ இது ரெண்டு கோணங்கள். அப்போ இதுக்கு பொது கோடு என்னது? சென்டரில் பக்கம் என்னது? ஏசி பக்கம் தான் பொது. அப்போது ஏசின்னு வரும். அப்போ A C is equal to A C. அப்போ இது பொது பக்கம். அப்போ ரெண்டு கோணம் வருது, ஒரு பக்கம் வருது. அப்போ இது பார்த்திங்கன்னா தேர்ஃபோர் ஏசி ஒத்த கோணங்களை கோணங்களை உள்ளடக்கிய பக்கம் உள்ளடக்கிய பக்கம். அப்போ ரெண்டு கோணம் ஒரு பக்கம் வந்துச்சுன்னா கோணம் பக்கம் கோணம் கொள்கைப்படி கொள்கையின் படி முக்கோணம் பிஏசி சர்வசமம் முக்கோணம் டிஏசி. அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவதுல ஏபியும் ஏடியும் சமமான்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஏபி இந்த சைடு இருக்குது, ஏடி, அப்போ ரெண்டுமே சமம் தான். இது சர்வசமம் தான் சொல்கிறாங்க. அதனால ஒன்றின் படி முக்கோணம் பிஏசி சர்வசமம் முக்கோணம் டிஏசி சர்வசம முக்கோணங்களின் முக்கோணங்களின் ஒத்த பக்கங்கள் சமம். ஒத்த பக்கங்கள் சமம். இதெல்லாம் B A is equal to D A. இப்போ கொஷினில் ஏபி ஏடி அதையும் மாற்றி நான் இந்த மாதிரி எழுதலாம். அப்போது A B is equal to A D. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுல இருந்தது. ரெண்டு கொஷின் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.